Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம் ரசம் பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக ரசம்னாலே எல்லாருக்குமே பிடிக்குங்க. அதில் இந்த ரசப்பொடியை சேர்த்து செஞ்சு பாருங்கள், இன்னும் நல்லா இருக்கும். நீங்கள் இன்னும் நிறைய ரெசிபி தெரிஞ்சுக்க மறக்காமல் ஸ்னேகா ஜெயராஜ் அஃபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதை ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு கப்பு இல்லை டம்ளர் எடுத்து அதில் மெஷர் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே ஒரு பிளேட்டில் சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. அடுத்து அதே கடாயில் ஏற்கனவே மெஷர் பண்ண அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. துவரம் பருப்பு சீக்கிரமாக வறுபட்டுடுங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆன உடனே ஏற்கனவே உளுந்து சேர்த்து ஆற வச்சிருக்கிற அதே தட்டில் சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. அடுத்து அதே கடாயில் அரை கப் அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்போதாங்க அளவு கரெக்டாக வரும். இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே ஏற்கனவே மற்ற பொருளை சேர்த்துருக்கிற அதே தட்டில் சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் அரை கப் அளவுக்கு சீரகம், அரை கப் அளவுக்கு பெப்பர் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. உங்களுக்கு வேற ஏதாச்சும் ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நல்லா வறுபட்ட உடனே அதே பிளேட்ல சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. அடுத்து அரை கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை நொறுங்கின உடனே எடுத்துக்கோங்க. இதையும் பிளேட்ல சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. நல்லா கைகளை வச்சு இந்த மாதிரி பரப்பி விட்டு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாத மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணுங்க. அடுத்து மிக்சி ஜார்லேருந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. ஸ்பூனை வச்சு நல்லா இந்த மாதிரி கலரி விட்டு ஆற வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரசம் பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பொடியை Rasam செய்யும்போது சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பொடியை ஒரு ஏர் டைட் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் பயன்படுத்தலாங்க. ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஸ்னேகா ஜெயராஜ் அஃபிஷியல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.